Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான இந்த டிசம்பர் மாத பலன்களை தான் இப்போ நான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்திலுடைய கிரக நிலைகள் பார்க்கும்போது மேஷம் முதல் மீன ராசி வரையிலான ராசிகளிலே பன்னிரெண்டு ராசிகளிலே இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியிலே குரு பகவான் பெற்றிருக்கிறார். அவர் வக்கரம் பெற்று இப்போது வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். மேஷ ராசியிலே குரு பெற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடகராசியிலே இந்த டிசம்பர் மாத பலன் ஆரம்பிக்கும் நாளன்று சந்திரன் கடகத்தில் இருக்கிறார். அவருடைய சொந்த வீட்டிலான கடகத்தில் இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துலாம் ராசியிலே அந்த ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வீற்றிருக்கிறார். விருச்சிக ராசியிலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். தனுசு ராசியிலே புதன் இருக்கிறார். மகர ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். அவர் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கும்பத்திலும் மாற இருக்கிறார். அதனால் சனி பகவான் மகரம் கும்பம் இரண்டு ராசியிலுமே இருக்கக்கூடியவராக விளங்குகிறார். கடைசியாக மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த நவகிரகங்களை வைத்துத்தான் இந்த டிசம்பர் மாத பலனை சொல்ல இருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்திலே இந்த நவகிரகத்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்கும் எல்லா பலன்கள் நடைபெறும், அந்த பலன்களை தெரிந்து கொண்டு எந்த பரிகாரம் எந்தெந்த தெய்வ எந்தெந்த தெய்வத்திற்கு செய்தால் எப்படி நம் பிரச்சனைகள் தீரும் என்பதை கருத்தில் கொண்டு நான் விளக்கமாக உங்களுக்கு கூற இருக்கிறேன். அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தை கடந்து விடலாம். நல்ல பலன்கள், கெட்ட பலன்கள் இருப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்குண்டான பரிகாரங்களை நான் சொல்லுவேன். அதன்படி நீங்கள் அந்த வழிபாடு முறையை தெரிந்து கொண்டு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து புரிந்து கொண்டு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். இதன் பிறகு இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுக்குண்டான தெய்வங்களையும் நான் கூற இருக்கிறேன், வழிபாட்டுக்குரிய தெய்வங்களையும் கூற இருக்கிறேன். அதன்படி நீங்கள் அந்த தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு இந்த உங்கள் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இந்த நவ கிரகங்கள் வீட்டிற்கும் இடத்தையும் அதற்குண்டான பலாமலையும் சொல்லிவிட்டேன். அதன்படி நீங்கள் நடந்தால் எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி இப்பொழுது அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை கூறவிருக்கிறேன். இந்த டிசம்பர் மாத பலன்கள் பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போது மிதுன ராசியை பற்றி சொல்ல போகிறேன். அப்போ அந்த மிதுன ராசிக்காரங்க நான் சொல்கிறத கவனமாக கேட்டு என்ன பலன்கள் ஏற்படும், அதை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த டிசம்பர் மாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும், தீமையை செய்யாது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கணும்னு சொல்லி இப்போது என்னுடைய குரு நான் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்ம மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். மிதுனராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதாக இருக்குது இந்த மாதம். தொட்டது தொடங்கும், கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும். இந்த மாதிரி விஷயந்தான் எடுத்தவனு உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்பட்டேன். அதனால் நீங்கள் தோண்டு போகக்கூடாது, தைரியமாக இருக்கணும். யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிக்கூடாது. உங்களுக்கு உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உத்தியோகம் கிடைக்கும். அது வந்து ஒரு நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோகமாகவும் இருக்கும். அது இல்லாமல் தொழில் முறையில் நீங்கள் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக இந்த மிதுனராசிக்காரங்க பயணம் மேற்கொள்ள போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தான் கொடுக்க போகுது. இது இல்லாமல் குடும்ப விஷயத்தில் வந்து குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாமே ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்க. இது நாள் வரையும் பெண்ணாக இருந்தால் கணவன் பசங்க இவங்களாம் உதவி ஒத்தாசை கிடைக்காம இருக்கும். அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் மனைவியுடைய ஒத்தாசை, குழந்தைங்களுடைய ஒத்தாசை, உறவினர்கள் ஒத்தாசை எல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் நல்லா கிடைக்க போகுது. அதை பயன்படுத்திங்க. கூட்டு முயற்சி பலிதமாகும். நல்லா கேட்டுங்க. உங்கள் குடும்ப சமேதராக கூட்டு குடும்பமாக நீங்கள் ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் போயிட்டு வரலாம், இல்லைனா குலதெய்வம் கோயில் போயிட்டு வரலாம், இஷ்ட தெய்வம் கோயில் போயிட்டு வரலாம். இது மாதிரி பழைய ஆன்மீக சுற்றுலா கூட போயிட்டு வரலாம். ஆன்மீக சுற்றுலா கூட போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் போயிட்டு வந்திங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அதனால் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் தரும் மாத மாதம் இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. அதனால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணிடுவீங்க. கடன் ப கடன்லாமே குறைஞ்சிரும், கடன்லாம் குறைஞ்சிரும். அது ரொம்ப பெரிய நிம்மதியாக நிம்மதியாக இருக்கும் உங்களுக்கு. வருமானம் வந்துடும், கடனும் குறைஞ்சிரும். அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எதிர்கால திட்டத்துக்கு கண்டிப்பாக தீட்டுவீங்க. இந்த மிதுனராசிக்காரங்க டிசம்பர் மாதத்தில் எதிர்கால திட்டம் கண்டிப்பாக தீட்டுவீர்கள். அப்போது என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, நம்ம சேவிங்ஸ் பண்ணலாமா, நம்ம வயதுக்கு வந்த குழந்தைங்க ப இருந்தாக்கா கல்யாணம் பண்ணலாமா, இது மாதிரிலாம் யோசிப்பீங்க. அதுக்குண்டான திட்டம் போட்டு கண்டிப்பாக அது ஜனவரி மாதத்தில் நிறைவேற்றி விடுவீர்கள். இது மாதிரிலாம் நல்ல பலனாக தான் உங்களுக்கு நடக்குது. இருந்தாலும் கொஞ்சம் மைனஸும் இருக்க தானே செய்யும். நஷ்டம் ப்ளஸ் இருக்கும்போது மைனஸும் இருக்கும். அப்போ அது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பழக்க வழக்கத்தில் நட்பு உறவு வகையில் கொஞ்சம் விரிசலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே உள்ள பொறாமையில் தான். ஏன்னா ஒருத்தவங்க நல்லா இருந்தால் பிடிக்குமா? யாருக்கும் பிடிக்காது. அப்போது நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லுவாங்க. உங்கள் கூட பழகுறவங்க ஒருத்தங்களால் உங்களுக்கு உதவி நிறைய கிடச்சின்னு இருக்கும். அவங்களால கூட நீங்கள் அந்த முன்னுக்கு வந்திருக்கலாம். அவங்ககிட்ட போய் இல்லாதவங்கள சொல்லுவாங்க. அப்போது கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா கேட்டுங்க. நீங்கள் வந்து உங்கள் மிதுனராசிக்கு யார்? புதன் தான். புதன் அதிதேவதை சொல்ல போகிறார். அப்போது வந்து லக்ஷ்மி நரசிம்மர், நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மர் வழிபாடு பண்ணால் அந்த எதிரிகள் உங்கள் நண்பாக இருந்து நட்பு உறவாக இருந்து எதிரியாக வராங்க இல்லையா, அவங்கள எல்லாமே அந்த தீய சக்தியாக இருக்கிற அந்த தீய நட்பை வந்து விலக்கி அந்த நரசிம்மர் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமை கொண்டு வருவார். அதெல்லாம் அந்த எதிர்ப்பெல்லாம் சமாளிச்சிருவார். சத்துருக்கள் தொல்லை, இது மாதிரி தீய சக்திகள் வர விஷயம் இதெல்லாமே நிவர்த்தி பண்ணுவார் அந்த நரசிம்மர். ஏன்னா உங்களை பெருமாள் அம்சம் பொருந்தவே தான் நீங்கள். அதனால் அந்த பெருமாள் அம்சமாக விளங்கக்கூடிய அந்த லக்ஷ்மி நரசிம்மரை இந்த மாதம் வழிபடுவாங்க. அதுவும் கார்த்திகை மாதம் இப்போ இருக்குது. கார்த்திகையும் மார்கழியும் ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த டிசம்பர் மாதத்தில் வருது. அதனால் கண்டிப்பாக கார்த்திகை மாதம் நரசிம்மர் வழிபடலாம். மார்கழி பிறந்த உடனே பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். அந்த பிரசித்தி பெற்ற நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் போயிட்டு வந்து விளக்கு அங்கே வந்து நெய் விளக்கு போடணும். நெய் விளக்கு போட்டு துளசி மாலை சாத்துங்க. அங்கே கொடுக்குற பானகம் அது குடிக்கலாம். துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க, அது கண்டிப்பாக குடிங்க. இதெல்லாம் குடிச்சிட்டு வாங்க. அடிக்கடி கோயில் போயிட்டு வாங்க. அப்போது இறை நம்பிக்கையோடு இருங்க. இது மாதிரிலாம் பண்ணால் அந்த தீய சக்திகள், அந்த தீய பழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு கெடுபலன் நினைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாமே நிவர்த்தி ஆகிடும். அப்போது நல்லா கேட்டுங்க. நீங்கள் அந்த இறை சிந்தனையோடு இருக்கணும். தியானம் கூட பண்ணலாம். தியானம் பண்ணிட்டா, ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து கொஞ்சம் மனம் வந்து அலைபாயக்கூடிய அம்சமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் அடிக்கடி தியானம் பண்ணலாம். உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அதை நினச்சி தியானம் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தா டிசம்பர் மாதம் நல்ல ஏற்றமான பலன்களாக தான் இருக்க போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகன் இப்போ நான் வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூர்ணங்களை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.